வணக்கம். இது வந்து புதிய ஒரு காணொளி, வலை வலையொலி காணொளி வந்து இந்த அதாவது அக்கினிக்குஞ்சு, இது அக்கினிக்குஞ்சு என்ற ஒரு காணொளி மூலமாக ஒரு சமகால அரசியலையும் கடந்த கால எங்கட குற நிறைகளையும் எதிர்காலத்தில் நகர வேண்டிய பாதையை மையப்படுத்தி சமகால ஊடகங்களுக்கு அப்பால, இந்த சமூகத்துக்கு அப்பால சமூகத்துக்கு தேவையான விடயங்களை வந்து நாங்கள் ஆணித்தரமா பேசுறதுக்காண்டி ஒரு இந்த வலையமைப்பை வந்து உருவாக்கி இருக்கு உருவாக்குறதுக்காண்டி இது ஒரு அறிமுக காணொளி. இது அதாவது இது இந்த எங்கட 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 வலைய அமைப்புக்கு வந்து அக்கினிக்குஞ்சு என்று வச்சுக்கிறோம். என்ன காரணம் என்றால், இது பாரதியின் பாட்டில் அவர் அக்கினிக்குஞ்சு ஒன்று கண்டேன். அந்த பாரதி வந்து ஒரு மிக ஒரு மிகவும் ஒரு ஒரு உண உணர்ச்சி கவிஞனாக மட்டுமில்லை, ஒரு புரட்சி கவிஞன். பச்சையா, அதாவது உள்ளத உள்ளபடி பேசின எத்தனையோ கவிஞர்களுக்குள்ள தலையானவன் பாரதி. அதுல அவன் வீச்சு வந்து எப்பவுமே எழுச்சியை உருவாக்கும். அதன் அடிப்படையில அந்த அக்னி குஞ்சு என்ற பேரை நாங்கள் தெரிவு செய்து உண்மைக்கு உண்மையில நின்று உண்மைக்காக நாங்கள் குரல் கொடுக்கறதுக்காண்டி இந்த அமைப்பை வந்து உருவாக்குறோம். இதுல வந்து நானும் என்னோட சார்ந்த நண்பர்கள் ரமணன் இப்படி சேர்ந்து பயணிக்கிறதுக்காண்டி இந்த வலையமைப்பை உருவாக்குறோம். என்ற பேர் படை பகீரதன். என்ற என்ற நண்பர் ரமணன் சேர்ந்து ஒரு கலந்துரையாடல் கலந்துரையாடல் சம்பாவனை. என்ன ரமணன், நீங்களும் பேசுங்க. உங்களை ஒரு நீங்க கேட்டு பேசுனீங்கன்னா எங்களை எங்களோட எங்களோட நோக்கங்களை மக்கள் புரிஞ்சு கொள்றதுக்கு உதவியா இருக்கும். இது வந்து உண்மையை சொன்னா என்ன உள்ளதை உள்ளபடி பேசுறது, அதாவது துர்வார்த்தைகளை தவிர நாங்கள் மற்றதை பச்சையா உள்ளதை உள்ளபடி. இதுல நோக்கம் என்ன சொல்லுவாங்க, அதாவது வந்து உள்ளுக்குள்ள கசடுகள் இருக்குது, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் உள்ளுக்க கசடுகள் இருக்குது. ஆனால் நாங்கள் அந்த கசடை பாதுகாக்கிறதுக்காண்டி இது வெளியில ஒரு வேர்ட்ஸத்தை போட்டுவோன்னு திரிவோம். இப்ப இதை அப்ப இது இதை இதை கசட கசடு, அதாவது சளின்றது கூட ஒரு கசடு தான். ஒரு மன ஒரு மூ மூக்குக்குள்ள சளின்றது அது களியாட்டி அந்த மூக்கு அந்த உடம்பு வந்து உபாதைக்குள்ள இருக்கிற மாதிரி மனக்கசடுகள் கழியாத வரைக்கும், அது போகாத வரைக்கும் எங்க எங்களுக்கு வெளிச்சம் வர போறது இல்லை, எங்களுக்கு விடிவு வர போறது இல்லை, எங்களுக்கு விடுதலை வர போறது இல்லை. ஸோ அதனால நாங்கள் நாங்கள் வந்து எந்தவித அமைப்பை சார்ந்தவர்கள் அல்ல, எந்த அமைப்புக்கும் கூட பிடிப்பவர்களும் அல்ல, கோஷம் போடுபவர்களும் அல்ல. இது வந்து ஒரு நாங்கள் ஒரு தனி மனித அமைப்பு, தனி மனித அமைப்பு. கருத்தியலை இப்ப என்னோட சேர்ந்து பயணிக்கிற ரமணுக்கு வேற கொள்கை இருக்கலாம், எனக்கு வேற கொள்கை இருக்கலாம். ஆனால் நாங்கள் உண்மையின் பால் பயணிக்க வேணுமென்ற ஒரே எதிர்பார்ப்பின் அடிப்படையில இந்த இந்த தளத்தை அக்கினிக்குஞ்சு என்ற ஒரு தளத்தை ஒரு யூடியூப் காணொலிக்குள்ளாக ஒவ்வொரு கிழமையும் ஒரு இருபது நிமிஷம் பேசி மக்களோட தொடர்பு கொள்ளலாம் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் இதை வந்து சூமுக்குள்ளால சூமுக்குள்ளால நாங்கள் ரெக்கார்ட் பண்ணோம். அதாவது நாங்கள் எங்களை பெரிய ஒரு ப்ரொஃபஷனலா இல்லை, உண்மையான உண்மை கருத்தியல் போச்சே தான் காணும். நாங்கள் வடிவா இருக்கணும், பெரிய லைட் எல்லாம் போட்டு படம் எடுத்து தான் நாங்கள் பேசணும் என்ற நோக்கத்துக்கு அப்பால உண்மை உண்மையை உறக்க சொல்லணும், அதாவது இடித்துரைச்சு பேசணும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில இந்த க இந்த காணொலியை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றோம். இது சார்ந்த விடயங்களை ரமணன் ஏதாவது உங்களை ஏதாவது என்ன கேட்டு உங்களோட இதில் கேட்டீங்கன்றால் விளக்கங்களை நான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணா வணக்கம். அஹ், கூடிய அளவுக்கு பெருமளவுக்கு நீங்கள் இந்த அக்கினிக்குஞ்சு என்ற வலை ஒளி தளத்தினுடைய நோக்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. ஆம், நாங்கள் தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் என்று தான் நினைக்கிறேன். அஹ், அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் அதை நாங்கள் கொண்டு போகலாம். எங்களுக்கு வந்து விடயம் போய் சேர்ந்தால் சரிதான்.
ஆமாம். ஸோ ஸோ இது இது வந்து நாங்கள் வந்து அதாவது வந்து கருத்தியல் பர்பஸ்ஃபுல், அதாவது நோக்கத்தின் அடிப்படையில் நோக்கத்தின் அடிப்படையில் அனைத்து எந்த எந்த கருத்தியலையும் சாராமல் எந்த கருத்தியலையும் சாராமல் எந்த எந்த கருத்தியலையும் வெறுத்தொதுக்காமல் உள்ளதை உள்ளபடி ஒரு நடுநிலைத்தன்மையோட, நடுநிலை என்றால் ஒரு இன்ஃபினிட் கோட்பாடு, முடிவிலி கோட்பாடு, ஒரு அனாதி கோட்பாடு, அதன் அடிப்படையில உறக்க சொல்றதுதான் எங்கள்ட பிரதான நோக்கம்.
அதை நாங்கள்
அதாவது எந்த கட்சியையும் சார போறதில்லை, எந்த மதத்தையும் சார போறதில்லை, எந்த இனத்தையும் சேர, அதாவது நாங்கள் தமிழில் பேசுறோம்ன்றதுக்காண்டி நாங்கள் தமிழர்களுக்கு குடை பிடிக்க போறோம்னு நினைக்கக்கூடாது. அதே மாதிரி நாங்கள் சைவத்தை சைவத்தை பின்பற்றலாம், இல்லாட்டி கிறிஸ்தவத்தை பின்பற்றலாம், அல்லது புத்தத்தை பின்பற்றலாம், அதுக்காண்டி நாங்கள் அவர்களுக்கு குடை பிடிக்க போறோம் என்று பொருளாகாது. அதே மாதிரி நாங்கள் வந்த நாங்கள் எங்கிருந்து வந்தோமோ, எந்த பிரதேசவாதமோ இல்லாட்டி எந்த சாதியோ, அந்த அது எந்த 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 ஒரு அமைப்புக்குள்ளையும் நாங்கள் குடையாமல் உள்ளதை உள்ளபடி இந்த சமூகத்துக்கு தேவையான கருத்தியலை உள்ளதை உள்ளபடி சொல்றதன் நோக்கம் படுத்தித்தான் இந்த அக்கினிக்குஞ்சு உண்மை. அதாவது அந்த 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 சுலோகமும் அப்படித்தான், உண்மையாய் உண்மைக்காய் எரியும் நெருப்பின் வீச்சு. அக் நெருப்புன்றது அதாவது ஒரு கடும் தீ, அதாவது பெரும் கோபம், பெருவடிப்பு. அதாவது கோபம் கோபம் தேவை, ஒரு மனிதனுக்கு கோபம் தேவை, கடும் கோபம், அதாவது அது பிளைண்டான கோபம் தான் தேவையில்லை. கோபம் இருக்கணும், எப்பவுமே நெருப்பு மாதிரி கோபம் இருக்கணும். அப்பத்தான் உண்மையின் பாத ஒரு ஈர்ப்பு வரும், உண்மைக்காண்டி பேச ஒரு துடிப்பு வரும். அதன் அடிப்படையில தான் இந்த காணொளிகளை நாங்கள் உருவாக்க போறோம். இது ஒரு முதல் அறிமுக காணொளி. இந்த அறிமுக காணொலியில அடுத்து இதுக்கு அடுத்ததாக அடுத்து வரும் காணொலியில ஒரு கருத்தியலை கை கருத்தியலை கையில் எடுத்து அதை இட்டு ஒவ்வொரு காணொலியிலையும் வந்து ஒரு கிட்டத்தட்ட இருபது நிமிஷங்கள் ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு வாரங்கள்லையும் ஒவ்வொரு கிழ ஒரு ஒரு நாள் வெள்ளி அல்லது சனிக்கிழமையில நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இந்த இப்படி ஒரு திட்டங்களை போட்டிருக்கோம்.
இப்ப இது இது வந்து கருத்தியல் பயணம், ஒரு நோக்கம் சார்ந்த பயணம், ஒரு மக்கள் விடுதலை, இன விடுதலை, சமூக சமூக ச- சம சமூக சீரமைப்பு, சமத்துவ கோட்பாடு, தனித்துவங்களை முன்னிறுத்துதல், அஹ், பன்முகத்தன்மை, மற்றவர்களின் கருத்துக்களை உள்வாங்குதல், விமர்சனங்களை தாங்குதல், அனை அனைத்து இனங்களின் நல் நல் நற் நற்குறிப்புகளையும் பாராட்டுதல், எந்த எந்த இனத்தின் வன்மங்களையும் கண்டித்தல், எந்த அமைப்புகளின் வன்மங்களையும் கண்டித்தல், அதாவது அஹ், பேர் சுட்டாமல் பேர் சுட்டாமல் அஹ், அதாவது எந்த ஆக்கள் எந்த ஆக்களுக்கு அந்த தொப்பி அவ- அளவோ அவர்கள் போடக்கூடிய அளவில் நாங்கள் சுட்டி காட்டி கதைக்க வேணும் என்று சொன்னால் நாங்கள் எல்லாருமே சுட்டி காட்ட வேண்டி வரும். நாங்கள் சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இங்க வந்து சுட்டி காட்டுறதுக்கு ஜோக்கியர்களாக ஒரு தரமே இல்லை. அப்ப நாங்கள் சுட்டி காட்டி கதைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி அஹ், இங்க அஹ், எல்லார்ட்டையுமே நல்லது இருக்கு, எல்லார்ட்டையுமே தீயதும் இருக்கு. நல்லது தீயன்றல சீர சீரானதும் இருக்கு, சீரற்றதும் இருக்குது. அப்ப யாருனையுமே குறிப்பிட்டு நாங்கள் அஹ், இவர் நல்லவர், இவர் கூடாது, இவர் இவர் கெட்டவர், அவர் நல் அப்படி இப்படி அந்த பேச்சுக்கே போகாமல், அதாவது கருத்தியல் மீது பயணிக்கல கருத்தோட பயணிப்போம். அப்ப இது எந்த எந்த ஆக்களுக்கு இது தொப்பி அளவோ அந்த ஆக்கள் தொப்பியை போட வேண்டியது அணை தவிர அது உள்ளுக்குள்ள போய் உள்ளுக்குள்ள ஊ- உள்ளூரி அவர்களை தூண்டும். இப்ப இந்த கருத்தியல் வந்து உள்ளுக்கு போய்
நாங்கள் அண்ணா இப்ப நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்குள்ள நாங்கள் போக போறோம். ஆனால் நான் இப்ப நீங்க இது வந்து இப்ப நாங்கள் கதைக்கிறோம் தானே ரெண்டு பேரும்.
ம்.
யா, பட் ஆனா இப்ப இந்த அறிமுகத்துல வந்து நாங்கள் அஹ், இப்ப சில விஷயங்களை விட்டு நாங்கள் நேரடியாகவே நிகழ்ச்சிக்குள்ள போய் அதை நேரா அப்லோட் பண்றது சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, சரி. ஸோ அது
அஹ் ஏனென்றா நாங்க இப்ப சொல்லும் போது நாங்கள் சில பேரை நாங்க சொல்றோம் யாருமே அயோக்கியர்கள் இல்லை என்று நாங்கள் சொல்லுறோம்.
ம். ம்.
அதே மாதிரி தொப்பி அளவானாக்கள் போடணும்ன்றது ஒரு அதுல சின்ன வன்மம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
இல்ல இல்ல இப்ப வந்து இப்ப நீங்கள் ஒரு க- ஒரு கருத்து சொல்லும் போது சில பேர் ஏற்புடைமை இருக்கத்தானே வேணும்.
யா அந்த
இப்ப எனக்கு
ஓ, யா அதுதான் இப்ப நாங்க கதைக்க போறோம். பட் அதை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க நாங்கள் சொல்லக்கூடாது, நாங்க புஷ் பண்ணக்கூடாது. நீங்க தே- தேவையானாக்கள் போடுங்க நாங்கள் அதை சொல்லலாமா? இல்லாட்டி நாங்கள் எங்கட கருத்தை சொல்லிட்டு நாங்கள் போறது தான் சரியா? இல்லாட்டி இல்ல நீங்கள் பொருத்தமான ஏற்றுக்கொள்ளுங்க சொல்றது பொருத்தமா இருக்குமோ எனக்கு தெரியல.
இல்ல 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 அது அது போய் சேர வேணும்ன்றதுல நோக்கம் இருக்கலாம். அதாவது அஹ், போய் சே ஒரு ஒரு த- ஒரு ப- த- தண்ணி வந்து சமுத்திரத்தை போய் சேரணும், இல்லாட்டி ஒரு குளத்தை போய் சேரணும், அல்லது குட்டையை போய் சேரணும்ன்றது பர்பஸ் இருக்கும்.
ஓகே ஓகே. பட் ஆனா இப்படி சொல்லிக்கல, இப்ப யாருமே நீங்க அயோக்கியர்கள் இல்லைன்னு சொல்லிக்கல.
அ- அ- அப்ப அதனால
இது வந்து நாங்க அது வந்து மக் நாங்கள் வந்து ஒரு அஹ், அந்த இடத்துல நாங்கள் யாரையும் ஒரு குறை சொல்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு அப்படி ஒரு ஃபீல் ஆகுது.
இல்ல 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 அதாவது வந்து இங்கே அஹ், அதாவது வந்து நான்
நாங்க அந்த வார்த்தையை பாவி தவிர்க்கலாம் என்று நினைக்கிறேன். இப்ப அந்த யோக்கியம் அயோக்கியம் ஏதோ ஒரு விதத்தை ஒரு குறிப்பிட்ட ஆக்களை தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம் அதுல.
நீ- நீங்கள் நீங்கள் அந்த அந்த உங்களோட துணைப்பொருள் எனக்கு விளங்குது. இங்க என்ன முறை என்று சொன்னால் சமூகத்துல நல்லது தீயது பாவம் புண்ணியம் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று தான் அடையாளப்படுத்துறார்கள்.
ஓம் ஓம் கட்டாயம்.
அப்ப அப்ப அஹ், நல்ல கட்சி கூடாத கட்சி, நல்ல சமயம் கூடாத சமயம், இப்படித்தானே பார்த்து கொண்டிருக்காங்க.
ம் ஓம் ஓம்
அப்ப அப்படி அந்த பாகுபாடு வேண்டாம் என்றதை சுட்டி காட்டுறதுக்காண்டித்தான் அந்த வார்த்தை பாவிக்க வேண்டி கிடக்கு.
ஓகே.
அதாவது வந்து இங்க எவருமே ஜோக்கியர் இல்லை என்றது சித்தாந்தம்.
ம்
அதே மாதிரி எவருமே கெட்டவர்கள் இல்லை என்றதும் சித்தாந்தம்.
ம் ம், ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது ஒருத்தனை மட்டுமே சுட்டிக்காட்டி நான் தான் நல்லவன் நீ கூடாது என்று சொல்றது பிழை.
ம், ம், ம்.
இப்ப நான் தாழ்ந்தவன் நீ நான் தான் நான் தான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்று சொல்றதும் பிழை.
மற்ற இந்த அறிமுக வீடியோல நாங்க கொஞ்சம் கூட லென்த்தா சொல்ற மாதிரி இருக்கு.
இல்ல, அது ஒரு ப- பத்து பதினஞ்சு நிமிஷம் நான் இதோட இதோ-
யா, ஆனா உண்மையில அதுக்கு இன்னொரு வழி நீங்க செய்யலாம். இப்ப எனக்கு தெரிஞ்ச நான் உங்களை சஜஸ்டா சொல்றேன். நீங்க அதுக்கு நீங்க ஒரு வாய்ஸ் நோட் ஒன்று கொடுத்து அந்த நீங்க சொன்னீங்க தானே, அந்த அக்கினிக்குஞ்சு இது உரிமையற்றவர்களின் ஒரு குரல் அப்படி ஒரு சின்ன ஒரு ஹோட் ஒன்று கொடுத்தீங்க தானே.
ம். ஆமாம்.
யா, அதை மட்டும் அவ்வளோத்தையும் சொல்லிட்டு நாங்கள் அங்கால ஒரு தலைப்பை எடுத்து அதுக்குள்ள போறது இன்னும் யா பெர்ஃபெக்டா இருக்க மாட்டேன் என்னுடைய கருத்து.
ஓ சரியா. நாங்கள் இதை இதை இதோட இதோ ஓ நீங்க சொ- நீங்க சொல்ற எந்த எந்த கருத்தையும் சொல்லலாம். அதாவது இது ஒரு சம்பாவனை தான், சம்பாவனை தான். அதாவது வந்து ஆஹ், இது பெரிய ப்ரொஃபஷனலா நாங்கள் ஆஹ், இறங்கையில கருத்தியலை கருத்தியல்களால பயணிக்க போறோம்.
ஆமாம்
இது ஒரு வெறும் ஓகானி இயற்கை சார்ந்த கருத்தியல், ஒரு ஒரு குந்தில இருந்து கதைக்கிற மாதிரி, ஒரு கிணத்துல கதைக்கிற மாதிரி, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஆமாம் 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 அது சரி. ஆமாம்.
ஆஹ், இதுல
பட் ஆனா அந்த ஹோட் நல்லா இருந்தது. நீங்க சொன்ன ஹோட், அந்த அக்னி குஞ்சுக்கு நீங்க வச்ச ஹோட் நல்லா இருந்தது. அதை வேணுமென்றால் உங்களோட ஒரு வீடியோ.
உண்மை உண்மைக்கா ஏறி உண்மைக்கா எரியும் நெருப்பின் வீச்சு.
ஓகே.
ஆஹ் சரி, நாங்கள் அடுத்த இதை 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 இதோட இந்த அறிமுக வீடியோவை முடிச்சுட்டு நாங்கள் அ- அடுத்த வீடியோவோட கருத்தியலுக்கு இறங்குவோம்.
ஓகே, நீங்க இப்ப இது ஒரு வீடியோ போக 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 மக்கள் அதை புரிஞ்சு கொள்வீங்க நினைக்கிறேன் இந்த வலை ஒளியினுடைய நோக்கத்தை.
நோக்கு நிச்சயமா நிச்சயம் நீங்க சொல்ற அது அது அதுவும் காரணம் தான். ஆஹ்
நான் ஒரு சின்ன ஒரு ஷோர்ட்டா ஒரு ஷோர்ட்டா ஒரு டேஸ்டானதா அதை சொல்றேன் உங்களுக்கு இருந்தால் கொஞ்சம்.
ஓ, நீங்க இல்ல இல்ல வே- என்ன அதாவது வந்து அது இரு தொனிப்பு தேவை, இரு தொனிப்பு தனியா நான் மட்டும் இதுல வந்து புலம்பி பிரயோசனம் இல்லை, இரு தொனிப்பு வேணும்.
ஆமாம்
அப்ப அப்பத்தான் அந்த உண்மையான ஓர்கானிக் வரும். ஆஹ் அப்ப அதன அது முக்கியம்.
ஆமாம்.
நீங்க நீங்கள் எ- எக்கருத்தையும் இதுல இறக்கலாம். எத்த எக்க
அதான் எனக்கு அதுக்கான இடம் இடம் நீ ஸ்பேஸ் நீங்க தந்திருக்கீங்களா? அதால நான் என்னால கதைக்கக்கூடியதா இருக்கு.
ஓ பேசுங்க பேசுங்க பேசுங்க. அதான் சொல்றேன், இது வந்து அந்த கிணத்தடி கிணத்தடியில இருந்து காற்று அடிச்சு போட்டு கதைக்கிற மாதிரி, இல்லாட்டி பேப்பரை கதைச்சு போட்டு கதைக்கிற.
ஆஹ் அதுக்கு அப்படியே ஒரு பேரை நீங்க வை- அக்கனி குஞ்சுக்கு பதிலா இது இன்னொரு பேரும் வைக்கலாம். இதை குந்த் குந்தில இருந்து கதைக்கிறதா அது ஒன்று சொன்ன மாதிரி சரியாக பொருத்தம் அதுவா தான் இருக்கும்.
ஓ அதான் அப்படித்தான். இது வெறும் ஓர்கானிக் ஐயா. என்னடா இங்க வந்து இந்த ப்ரொஃபஷனலா வந்து எல்லா நியூஸ்ல கதைக்கிறாங்க, மேடையில கதைக்கிறாங்க, ஆனா உண்மையா கதைக்கிறது இல்லை. இது நாங்க நல்லா கீழே இறங்கி உண்மையா கதைப்போம்.
இது சரியா. ஆமாம்.
சரி, அவ்வளவுதான். அடுத்து நாங்க இத- இதோட இந்த அறிமுக வீடியோ முடிச்சுக்கொண்டு நாங்க ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கருத்தியலோட வர்றோம். எங்களுக்கு மு- முழு ஆதரவை தாங்கும். அஹ் ஏதாவது உங்களோட நல்லது தீமையை நீங்க எழுதுங்க. அஹ் நாங்கள் ச- அதாவது கருத்தில் எடுத்துக்கொள்றதை எடுத்துக்கொள்வோம், அஹ் எடுக்கக்கூடாததை நாங்கள் அப்படி விட்டுருவோம். எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போறது இல்லை. அஹ் அதுக்காண்டி அப்படியே தூ புறந்தள்ள போறதும் இல்லை. அஹ் தெரி தெரிந்து அஹ் நான் பேசக்கூடிய விஷயங்களை பேசுவோம். உங்கள் உங்கள் ஆதரவை தாங்க. நன்றி. அடுத்த அடுத்த முதலாவது காணொளியில சந்திப்போம். நன்றி.